ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஷேக் சுஃபியான் மௌலவி அவர்களுக்கு. உண்மையில் தேவையான எமது வாழ்க்கையிலும் நாம் படிக்க வேண்டிய படிப்பினைக்குரிய பல விடயங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்ததாக எங்களுக்கு தெரியும், இந்த ரமதானுடைய காலத்திலே எங்களுக்காக வேண்டி இலங்கை நாட்டிலிருந்து ஸ்ரீலங்காவிலிருந்து வந்து அழகான தொனியில் அழகான உபதேசத்துடன் எங்கள் முன்னால் இந்த ரமதானுடைய காலத்திலே எமக்கு பல தெளிவுகளை தந்த அஷ்ஷேக் முஃப்தி அப்துல்லா ஹாஷிமி அவர்களை பேசுவதற்காக வேண்டி அன்போடு இங்கே அழைக்கின்றோம்.
الحمد لأهله والصلاة على أهلها وبعد. السلام عليكم ورحمة من الله تعالى والبركة. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நெஞ்சங்களே, நேரடியாக தலைப்புக்கு போக வேண்டிய ஒரு குறுகிய நேரம் எனக்கு தரப்பட்டிருக்கிறதால சுருக்கமாக சில விடயங்களை இங்கு ஞாபகப்படுத்துகிறோம். முதலாவதாக அல்லாஹ்வின் தனிப்பட்ட அருள், புனிதமான ரமதானுடைய மாதத்தில் அனைவரும் ஒன்றாக ஓரிடத்தில் ஒன்று கூடி இபாதத் செய்வதற்குரிய வாய்ப்புகள் எங்களுக்கு ஏற்பாடு அல்லாஹ் தஆலா தந்திருந்தான். குறிப்பாக முன்னால் வந்திருக்கக்கூடிய மிஸ்டர் கேலி என்று சொல்லக்கூடியவர் இலவசமாக இடவசதி ஏற்படுத்தி தந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் பெரும் ஒரு உதவியாக 4 வருடம் கடந்து இதற்கு பிறகும் அதே உதவியை தருவதாக வாக்களித்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹிதாயத்துடைய பாக்கியத்தை கொடுப்பானாக. ஒரு சத்தம் ஆமீன் சொல்லுங்க, அப்போ அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். நல்லா இருக்கான். அருமையான சகோதரர்களே, நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய இந்த ஒன்று கூடல் பிலிப்பீனில் வாழக்கூடிய இலங்கை வாழ் மக்களின் ஒன்றியம் என்ற ஒரு அமைப்பில் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒன்றியம் என்று வந்தால் நாம் பல்வேறுபட்ட சாதனையை லேசாக சாதிக்கலாம். ஒன்றியம் ஒன்றியம் மாதிரி அமைய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் கூறும் பொழுது முன்னால ஹஸரத் ஓதினார்கள், வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகூ.
அல்லாஹ் முதலாவது சொல்றான், அல்லாஹ்வுடைய புனித அல் குர்ஆன் எனும் கயிற்றை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொன்ன அதே நேரம் அடுத்தது சொன்னது வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். எந்த இடத்துல பிரிவினை இருக்குமோ ஒரு நாளும் சாதிக்க இயலாது. ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம். பிரிவினை இருந்தால் எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒன்றையும் சாதிக்க மாட்டோம். அதற்கு உதாரணம் வெளி எங்கேயும் நாங்கள் பார்க்க தேவையில்லை. உலகத்தில் இன்று 53 நாடுகளை கொண்ட ஒரு தனித்துவமான எமது சமூகம், எமது மார்க்கத்தை கொண்ட சமூகம் இன்றைக்கு செல்லா காசாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு சமூகம் தனிச்சு நின்று நாளுக்கு நாள் இரத்தம், காலையில் இரத்தம், மாலையில் இரத்தம், இஃப்தார் இரத்தத்தில், சஹர் இரத்தத்தில், பெருநாளும் இரத்தத்தில் உருண்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் 53 நாடுகள் இருந்தும் ஒரு 5 சதத்துக்கும் பெறுமதியற்ற நிலை இருப்பதாக இருந்தால் காரணம் என்ன? பிளவுதான் காரணம். ஒற்றுமையாக இருந்தால் 300 பேர் 1000 பேரை வென்றார்கள். குறுகிய தொகை 53 நாடுகளை தன்னகப்படுத்தினார்கள். ஆனால் இன்று கோடான கோடி மக்கள் முழு உலக வளத்தையும் தன்னகம் வச்சிருக்கத்தக்க செல்லா காசாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய பிரதான காரணம் ஒற்றுமை இழக்கப்பட்டதும் பிளவுகள் உள்ளால வந்து சேர்ந்ததும். எனவே பிளவு இல்லாமல் போக வேண்டும். பிளவு இல்லாமல் போனால் எங்களோட ஒன்றியத்தால இந்த நாட்டில் யாரும் சாதிக்காத சாதனைகளை சாதிக்கலாம். இரண்டாவதாக இந்த ஒன்றியத்துடைய பொறுப்புண்டு வரக்குள்ள முன்னின்று எமது பொறுப்புகளை நாம் முதலாவது தீர்மானிக்க வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும். அந்த பொறுப்புகளை சரியாக முன்னெடுக்க வேண்டும். இந்த நாட்டில் நாம் பெரும் ஒரு வளத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த வளத்தை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக பாவிக்க பழக வேண்டும். அது பொறுப்பென நாம் உணர வேண்டும். ஏனென்றால் இலங்கைக்கு இஸ்லாம் வந்த வழியில பிரதான வழி வியாபாரிகள், அரேபிய வியாபாரிகள் இலங்கைக்கு வியாபாரத்துக்கு வந்த வழியில்தான் இலங்கைக்கு இஸ்லாம் வந்தது. அது ஹிஜ்ரி 130ஆம் ஆண்டுக்கு முன்னால, ஹிஜ்ரி 130க்கு முன்னால இலங்கைக்கு இஸ்லாம் வந்து விட்டது. எப்படி வந்துச்சுன்னா வந்த வியாபாரிகள் தான் இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் நாம் இங்க வியாபாரியா வந்திருக்கிறோம், எந்த அளவு இஸ்லாத்தை கொண்டு வர முயற்சிக்கிறோம். இலங்கைக்கு போய் பார்த்தோம் என்று சொன்னால் முழு இலங்கையும் தனி அந்த மாற்று மத சகோதரருடைய அமைப்பை கொண்டது. உதாரணத்துக்கு நாங்கள் இன்றைக்கு எல்லாம் இன்றைக்கு முஸ்லீம்கள். இலங்கையில் யார பேர் எடுத்தாலும் எங்கே போனாலும் புதியன் சலாகே என்று துவங்குறது மாதிரி ஒவ்வொருத்தர் கோத்திரத்தில் பேரை துவங்கும். 4 5 6 போகக்குள்ள ஏதோ ஒரு மாற்று மத இனத்தில் வந்து சேருவோம்.
எங்களை எல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வரக்கூடிய பிரதான காரணம் யாரு? அங்கிருந்து வந்த வியாபாரிகள். நாங்களும் வியாபாரியா வந்திருக்கிறோம், சம்பாதிச்சோம் போனோம் இருக்கக்கூடாது. இங்க என்ன கொடுத்துட்டு போனோம், நாங்கள் விதைக்கக்கூடிய விதை என்ன என்று பார்க்கணும். சம்பாரிச்சு போறது கெட்டித்தனம் இல்லை, விதைக்கிற விதை தான் கெட்டித்தனம். பெருமதி. ஒரு மரத்தை நடுவோம், மௌத்தாகிடுவோம், மரம் கனி கொடுக்கிற காலம். எனவே இது ஒரு வகையில நாங்கள் எல்லாரும் ரெண்டு அமைப்பாக இருப்போம். ஒன்று தொழிலாளிகள், அடுத்தது முதலாளிகள். எல்லாரும் சேர்ந்து தண்டை பொறுப்பாக நினைக்கணும். இந்த ஒன்றியம் ஒன்றா கூடி நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இரண்டாவது விஷயம்தான், இந்த ஒன்று கூடலால சாதிக்க இயலாமல் போற பகுதி ஒன்று இருக்குது. அது எந்த பகுதி என்றால், எப்பொழுது இந்த அமைப்புகளுக்குள்ளால பதவி ஆசை வருமோ, பதவி மோகம் வருமோ, அதோட எல்லா சாதனைகளும் தவிடு புடியாகிடும். இன்றைக்கு பார்க்கிறோம், இலங்கைக்கு வந்து இலங்கையில பார்க்கிறோம், இல்லாத ஒன்றியம் இல்லை. சங்கம் வேண்டிய மட்டும் சங்கம் இருக்குது, ஒன்றியம் வேண்டிய மட்டும் இருக்குது, ஃபெடரேஷன் வேண்டிய மட்டும் இருக்குது, ஜம்மியத்து உலமாக்கள் இருக்குது, சிறிய சிறிய குட்டி கூட்டங்கள் எல்லாம் குமிஞ்சிருக்குது. ஆனால் எந்த கூட்டத்தில் போனாலும் சீட்டுக்கு தான் சண்டை. நான் தான் தலைவன், நான் தான் உபதலைவன், நான் தான் செக்ரட்டரி, நான் தான் அண்ணான், நான் தான் இன்னான். இந்த சண்டையால எல்லா கூட்டமும் இருக்குது. ஒரு கூட்டத்தாலே ஒன்று நடக்காம போகுது. காரணம் பதவி. யார் பதவிக்கு வந்தாலும் நான் உதவியாக இருக்க வேண்டும் என்று தான் வர வேண்டுமே தவிர, பதவிக்கு நான் வர வேண்டும் என்று வந்தால் கண்டிப்பாக அதனுடைய ஆரம்பமும் கடைசியும் கேவலமாக தான் இருக்கும். அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டி வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தா லேசாக சாதிக்கலாம். இதுல இன்னொரு பகுதி, இந்த பிளவுண்ட பகுதியில் சொன்னோம், பதவி ஆசை வரக்கூடாது, தலைமைத்துவ ஆசை வரக்கூடாது. அடுத்தது பிளவுபடுறது இன்னொரு பகுதி தான் பக்க சார்பு. ஒரு பக்கமாக சிந்தனையை கொண்டு, ஒன் சைட் திங்கிங்ன்றது, ஒரு பக்கமாக சிந்தனையை கொண்டு வருது. ஒருவர் சொன்னால் அவரோட கருத்தை எடுக்கிறல்ல, இவரோட கருத்து தான் கருத்து. நான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால்டா மூன்று கால் தான் என்று போனோம்டா சாதிக்கவே இயலாது. அடுத்த விடயம், மூன்றாவது விடயம் தான் இந்த கோல் குத்துறது. இங்காலுள்ள கதையை அங்கால சொல்றது, அங்காலுள்ள கதையை இங்கால சொல்றது. இதாலேயும் இந்த ஒன்றியம் சீரழிஞ்சு போகும். யாரும் கேட்கக்கூடாது. ஏன் வந்துட்டீங்களா? யாரும் கேட்கக்கூடாது. யாராவது என்னை பற்றி ஒன்று சொன்னா நேரில் முகத்தில் கேட்கணும், நானா இப்படி சொன்னீங்களா, என்ன பிரச்சனை, நேரில் பேசணும், சரி பண்ணணும். அப்படி இல்லாமல் கோல் குத்துறது, கதைக்கிறது, இது ரெண்டாலையும் ஒன்றியம் பழுதா போகும். அதை நாம் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக யாருடைய பிரச்சனை வந்தா, யாரோட பிரச்சனையாக இருந்தாலும் அது ஏண்ட பிரச்சனை எடுத்து அவர கவலையில நாங்கள் பங்கு கொள்ளணும். அவர பிரச்சனை தானே, அது அவர் பார்த்து கொள்ளட்டும் என்று கைவிட்டோம் என்று சொன்னால் எங்கட ஒன்றியம் வளரும் நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவர் வந்து இனிஷ்தகா, அவருடைய தலைவலி வந்தால் எப்படி உடம்பு அப்படியே அந்த வருத்தத்தை உணருமோ, இதே போல ஒரு முஸ்லீமுக்கு எங்கே தான் கஷ்டம் வந்தாலும் அது ஏண்ட நானா ஏண்ட தம்பின்ற உணர்வு கண்டிப்பாக வர வேண்டும். அது இருந்தால் தான் சாதிக்கலாம். இதே மாதிரி நான் வரலாற்று பின்னணியில பார்த்தோம்னா சாதித்த சாதனையாளர்கள் எடுத்தோம்னு சொன்னால் இலங்கையில் நாங்கள் பார்க்கறது குறைவாக இருக்கும், ஆனால் இருக்கிறது. இலங்கையில் கூட பஜார் வழிய பிரதான இடங்கள் அமைஞ்ச பெரிய பெரிய பள்ளிகளை பார்த்தோம்னா அது இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் அமைச்ச பள்ளி. அவர்கள் பள்ளியை மட்டும் அமைக்க இல்லை, பள்ளி அமைக்கிற தளத்தையும் ஆழமாக சிந்தித்து அமைத்திருக்கிறார்கள். நான் இலங்கையில் எங்கே போனாலும் எந்த நேரத்தில் போனாலும் தொழக்கூடிய வசதி வாய்ப்பு எல்லா ரோட்டரங்களும் இருக்கிறது. காரணம் இது வந்து அவர்கள் பள்ளியையும் கட்டினார்கள், இடத்தையும் சரியாக தீர்மானித்தார்கள். இதே மாதிரி வெளிநாடுகளுக்கு வந்தோம்டா இந்த பாகிஸ்தான் நண்பர்கள், பங்களாதேஷ் நண்பர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுடைய பள்ளி இல்லாத நாடு இல்லைன்னு கூட சொல்லலாம். பெரும்பான்மையான இடங்கள்ல அவரோட பள்ளி இருக்குது. ஏனெண்டா அவங்க ஊருக்கு போனா முதலாவது கல்யாணம் முடிக்கிறது, ரெண்டாவது பள்ளி கட்டுறது. ஆனா கல்யாணம் முடிக்கிற கதை வந்தா நாம் ஒரு ஜாதியாக கட்சிட்டு அங்கால போயிடுவோம். விபச்சாரத்துக்கு போனா கை கட்டி பார்ப்போம், கல்யாணம் முடிச்சா எல்லாரும் வாயும் திறப்படும். இதுதான் எங்களோட கலாச்சாரத்தை நாங்கள் வளர்த்திக்கிறோம். ஒருத்தர் ரெண்டாம் கல்யாணம் முடிக்கிறாரு, மூன்றாம் கல்யாணம் முடிக்கிறாரு, எல்லார வாயும் குசு குசுன்னு சொல்லுவார். சும்மா சப்பினோண்ட வாயில அல்வா போட்டுன்னு தமிழ்ல சொல்றது. சும்மா சப்பி கொண்டிருந்த வாய்க்க அல்வா போடுற மாதிரி ஒருத்தர் கல்யாணம் முடிச்சுட்டாரா ஐயா, என்ன செய்யறா சரியா? உங்களோட வேலையை நீங்க பார்க்க வேண்டும், அவர் முடிச்ச வேலையை அவர் பார்ப்பாரு. இந்த முறைக்கு நாங்க வராம அதை பற்றி எல்லாரும் கதைக்கிறது, அந்த மெசேஜ் அனுப்புறது, அந்த கதையை வெளியே சொல்லாட்டி எல்லாருக்கும் தலைவலி வந்துடும். சிலது ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு எங்களுக்கு பாரமாகிடும். இரண்டாவது பள்ளி கட்டுறது. அவங்க அந்த ரெண்டுலையும் கல்யாணம் முடிக்கிறதுலையும் பள்ளி கட்டுறதுலையும் சரியான மும்முரமாக ஈடுபட்டதால உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த சகோதரர்களை அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிறான். எனவே இந்த பகுதியை நாங்கள் சரியான கவனம் செலுத்த வேண்டும். எங்கெங்கெல்லாம் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் பலகீனமாக்கிறாங்களோ நாங்கள் பள்ளிகளை கட்டுற வேலை, அது மாதிரி இதர உதவிகள் செய்யக்குள்ள அதுக்கு நாங்கள் கொஞ்சம்.